தோன்றின் புகழொடு தோன்றுக, அதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்பார் வள்ளுவர். இணுவிலில் பிறந்த செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் ராமநாதன் கல்லூரியில் ஆரம்ப கல்வியையும் யாழ் இந்து கல்லூரியில் உயர்கல்வியையும் பேராதனை பல்கலைக்கழகத்தில் பட்டதாரியாகவும் பின்னர் ஆசிரியராகவும் ஸ்கந்தவரோதயா கல்லூரியின் அதிபராகவும் திகழ்ந்தார். ஆரம்ப காலத்தில் கம்பன் கழக பட்டிமன்ற பேச்சாளராகவும் சொற்பொழிவாளராகவும் பின்னர் தனி பேச்சாளராகவும் பேச்சாற்றலின் அரங்கை கட்டி போடும் அளவிற்கு இவரின் பேச்சுவன்மை வெகுவாக பாராட்டப்பட்டது. பிறந்த ஒருவன் என்ன செய்ய வேண்டுமோ எதை செய்ய வேண்டுமோ மண்ணின் பாரம்பரிய கடத்தியாகின்றது. அதாவது அடையாளங்களை பாதுகாப்பதும் அவற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்திச் செல்வதுதான் மண்ணில் தோன்றுபவர்களின் கடமையாகும். அந்த வகையில் சைவத்தமிழ் பண்பாட்டு கலை என்பன வீரத்தால் மட்டுமல்லாது விழுமியங்களை கடத்திச் செல்வதிலும் அதை தமிழனின் அடையாளமாக்கி பெருமை கொள்வதிலும் செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகனுக்கு மட்டுமே சொந்தம் என்பது இந்த தசாப்தத்தின் நிஜம். Tamil கூறும் நல்லுலகில் திருமூலரின் மூவாயிரம் செய்யுளை மீன்பாடும் தேன்னாட்டில் கல்வெட்டாக்கியது. திருவாசகத்திற்கு உருகாதவர் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பார்கள். அப்படிப்பட்ட செய்யுளை எல்லோரும் கற்பதற்கும் அடுத்த சந்ததிக்கு கடத்துவதற்கும் Ilangai யின் கழுத்து பகுதியான நாவற்குழியில் கல்வெட்டாக்கி திருவாசக அரண்மனையை உருவாக்கியதுடன் அதே இடத்தில் எமது பாரம்பரியத்தின் அடையாளங்களின் தொன்மையை வெளிப்படுத்தும் சிவபூமி அருங்காட்சியகத்தையும் நிறுவினார். உலக பொதுமறை என்று எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருக்குறளின் அடையாளங்களை ஈழத்தின் தலையில் கல்வெட்டுகளாலான திருக்குறள் வளாகமும் இவரின் முயற்சியின் வெளிப்பாடே. இப்படிப்பட்ட Tamil அடையாள வெளிப்பாடுகள் இந்த தசாப்தத்தில் இவருக்கே சொந்தமானது. இத்தகைய பல சிறப்புகளையும் கொண்ட இவரது பணியை DAN Tamil Oli தனது இருபத்தைந்தாவது ஆண்டு நிறைவில் மதிப்பளிப்பதையிட்டு பேருவகை கொள்கிறது.